ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கல்கி 2898 AD உடைய டேரக்டர் நாக் அஸ்வின் அவர்கள் ஒரு பிரத்யேக இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து கல்கி பாகம் 2 ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தீபிகா படுகோன் அவர்களுடைய கால் ஷீட்டும் கமல் சாருடைய கால் ஷீட்டும் வந்து டிசம்பரில் வாங்க போகிறாங்களாம். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய கேரக்டர் அப்படிங்கிறது டிப்பிக்கல் வில்லன் அப்படின்றது கிடையாது. அவர் வந்து ஒரு ஹீரோவாக உணரக்கூடிய ஒரு கேரக்டர் தான். கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக் ஏற்றிட்டு நான் ட்ரக் டீலரு, நான் ட்ரக் தாதா அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி விட்டார் நடுவில் வந்துட்டு. அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த கேரக்டர் வந்து டிப்பிக்கல் ஒரு வில்லன், ஒரு ஹீரோவாக அவன் வந்து பயணிக்கிறான் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ செம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஆந்திராவும் நிசாமும் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் கமல் சார் தான் 2023 ராக் பண்ணியிருக்காரு. ஒன்று அவருடைய ப்ரொடக்ஷன் படம், இன்னொன்று அவருடைய நடித்த படம். என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ முதலிடத்தில் இந்தியன் 2 அவரோட நடித்ததில், அதாவது அவரை டாப் செகண்டில் இருக்காது, 25.75 கோடி ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமரன் முதலிடத்தில் இருக்குது, 48.75 கோடி ரூபாய். ஆந்திரா நிசாமை அதிர வைத்த கமல். கண்டிப்பாக 2023 நம்ம ஏரியா தான். அதுவும் தமிழ்நாட்டில் கிடைக்குதோ இல்லையோ, ஆந்திராவில் போய் பார்த்தீங்கன்னா கொடி கட்டி நம்ம கமல் சார் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ரைஃபிள் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு ரம்ஜான் முகமது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் ஈவெண்ட்டில் அந்த பத்தல பத்தல சாங் இருக்குல்ல, அந்த இதுக்கு வந்து டான்ஸ் ஆடினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் எல்லார்ட்டையும் கூப்பிட்டு வச்சு நல்லா பண்ணுறீங்கன்னு சொன்னாராம். அதுலேயும் இவருக்கு குறிப்பாக இவர்கிட்ட கூப்பிட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் பேசினாராம். இந்த மாதிரி நல்லா பண்ணுறீங்க, கொரியோகிராஃபர் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது, உங்களோட ஸ்டெப்ஸ்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி போயிருந்தோன்னே இவருக்கு எங்கேயோ இருக்கான், ஐயா இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், நீங்கள் வந்து சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு போல தெரியுது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப யதார்த்தமாக பேசியிருந்தார். அடுத்து சிம்ரன் அவர்களுடைய ரீசன்ட் இன்டர்வியூவில் பஞ்சதந்திரம் 2 நடிப்பீங்களான்னு கேட்டதுக்கு, பஞ்சதந்திரம் 2 நடிக்காமல் என்ன பண்ணுவேன், அதெல்லாம் ஆரம்பித்தா சொல்லுங்கள், நான் பாட்டு சரசரன்னு போயிடுவேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நானும் ரம்யா கிருஷ்ணனும் ஒரு டிஸ்கஷனில் பேசினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணாங்கன்னா நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணியிருந்தோம். கமல் சார் டார்ச்சர் பண்ணுறதுக்கு என்ன KS Ravikumar அவர்கள் புதுசாக ஒரு டைலாக் ரைட்டர் வச்சு எழுதுறாங்க, கிரேசி மோகன் அந்த காம்பினேஷன் மிஸ் ஆகுன்றனால கமல் சார் யோசிக்கிறார் போல தெரியுது. அதனால தான் அது டிலே ஆகிட்டு இருக்கு, இல்லாட்டி எப்பயோ ரெடியாக. அவங்க அதில் ஒரு மிகைப்புப்படுத்தி ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, கமல் சாரோடைய எனர்ஜி அப்படிங்கிறது வந்து எப்பயுமே நமக்கு தெரியும். ஒரு எஃபர்ட் போட்டாருன்னா பயங்கரமாக போடுவார். அதுலேயும் பஞ்சதந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து தான் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸே வெளியே வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆக்டிங் இருக்கும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், அவர்கிட்ட நீங்கள் நின்னாலே அவர் நடிக்கிறதுக்கு நீங்கள் கவுண்டர் கொடுத்தாலே நீங்கள் சூப்பராக நடிக்கிற மாதிரியே வந்துடும், வேறு எதுவும் நீங்கள் பண்ணவே வேண்டாம், அவர்கிட்ட அதான் தாரக மந்திரம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அடுத்து KR இயக்குனர் அவர்கள் ரஜினி என்பவர் சுயநலவாதி, கமல்ஹாசன் என்பவர் பொதுநலவாதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. என்ன அப்படின்னா, ரஜினி வந்து அவருக்குள்ள சர்க்கிள், அவர் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், அவருக்கு படம் நல்லா ஓடணும், அவர் யார் வின்னிங் டேரக்டராக இருக்கணும், வின்னிங் மியூசிக் டேரக்டராக இருக்கணும், இப்படி தான் வந்து போவார். ஆனால் கமல் சார் அப்படி கிடையாது. சினிமா புதுசாக இருக்கணும், டெக்னீஷியன்ஸ் புதுசாக இருக்கணும், நிறைய வெரைட்டி ஆஃப் லென்ஸ் யூஸ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுமையாக இருக்கணும் அப்படின்றத யூஸ் பண்ணுவார். அவர் காசு கூட எடுத்து கூட லாஸ் ஆவார், அது வந்து பிரச்சனை கிடையாது அவருக்கு. அவருக்கு சினிமா மேம்படுத்த வேண்டும் அப்படின்றதுனால அவர் பொதுநலவாதி, ரஜினி அவர்கள் சுயநலவாதி அப்படின்றத ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தார். அடுத்து நாசருடைய மகன் அவர்கள், நம்ம நாசர் மகன் வந்து விபத்து இது பண்ணப்ப நாசர் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, அப்போ என்ன பண்ணுறேன் எனக்கு தெரியல, நான் கமல் சார்ட்ட ஃபோன் பண்ணிட்டேன், அவர் தான் எல்லாத்தையும் பார்த்தாங்க, அடிப்பட்ட இடத்துலேருந்து கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் ரிலீஸ் டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் அவர் தான் பார்த்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி அந்த குணம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நல்லா இருந்தது. அடுத்து ஸ்ருதிஹாசன் வந்து கடவுள் பக்தி மிகுந்த நபராக, அப்பாவுக்கு பிடிக்காதுன்றதுக்காக பயந்து பயந்தே இருந்தாங்களாம். ஒரு கட்டத்துக்கு மேலே நானே வந்து கோயில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கெலாம் போவாங்க போல். அப்பாவுக்கு லாஸ்ட்டான்னு தெரியும், அப்போ ஒன்றும் சொல்லலை அப்பா, பட் இருந்தாலும் நான் வந்து அவர் அப்படி இருக்காருன்றதுக்காக நான் அப்படி மறைச்சி வாழ்ந்தேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேட்டியில் உடச்சிருக்காங்க. அப்புறம் அல்லு அர்ஜுன் அவர்கள், முதல் நான் ரஜினிகாந்த் ஃபேனாக தான் வந்தேன், பட் ஆஃப்டர் கான்ட்ரிபியூஷன்ஸ் சினிமாவுக்கு நான் யாருன்னு பார்க்குறப்ப அது கமல் சார் தான். நாங்கள்லாம் உலகத்தை பார்த்த விதம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அவர் பார்த்ததோட, அதனால தான் அவர் வந்து அப்படி ஒரு ஒரு ஜாம்பவானாக இருக்கார் இந்த தொழிலில் அப்படின்றத மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இத்தனைக்கும் அவர் வந்து 1000 கோடி ரூபா ரெண்டு அடிச்சிட்டாங்க அவன் புஷ்பாவில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவன் வந்து இந்த மாதிரி பேசுகிறது அது ரீசெண்டாக தான் பேசியிருக்காப்புல. ஸோ நல்லா இருந்தது அது. அல்லு அர்ஜுன் வந்து மிரண்டு போயிட்டாங்க கமலை பார்த்து அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வசன் பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர், அவர் வந்து நாயகனில் கமல் சாருடைய டெடிகேஷன் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு படத்துக்கும் நான் யாரும் பார்த்ததில்லை இந்த மாதிரி பண்ணி. ஏன்னா அவர் ஹேரி ரிமூவ் பண்ணிட்டாரு, பல்லு டென்டர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு, அப்புறம் வந்து வயதான தோற்றம் அவர் வந்து போட்டிருந்தாரு, உடம்பு வேற குண்டாக்கிட்டாரு. குண்டாக்கிட்டு அவர் பண்ண அந்த டெடிகேஷன் அப்படிங்கிறது கிரவுண்ட் பிரேக்கிங்காக இருந்தது. அந்த மாதிரி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரொம்ப சீக்கிரமாக பண்ணது கிடையாது. அந்த டைமில் ரொம்ப இளமையான ஒரு ஏஜில் அவ்வளோ பெருசான கேரக்டர்லாம் பண்ணதே கிடையாது அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டியுள்ளார். அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.